It's about சினிமாவில் இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா bigg boss season எயிட்டோட இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா best performance and worst performer யார் அப்படிங்கிறத ஒரு செலெக்ஷன் வந்து நடந்தது. ஸோ நம்ம சேனலில் நேற்றே வந்து அப்டேட் கொடுத்துருந்தோம். ஸோ பெஸ்ட் பர்ஃபார்மராக வந்து தீபக் அண்ட் பவித்ராவும், அதே மாதிரி ஒஸ்ட் பர்ஃபார்மராக வந்து Soundariya வும் சிவகுமாரும் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறமா பிக் பாஸ் வந்து என்ன பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்ச நேரம் கழித்து வந்து தெரிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அந்த promo two and promo three சம்பவம் வந்து நம்ம பா பார்த்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே வந்து எல்லாருமே வந்து அங்கங்கே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து இன்றைக்கி எல்லாருமே soundariya தான் வந்து அதிகமாக சொன்னனால Soundariya வும் Ranjithக்குள்ளேயும் வந்து ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்கும்போது soundariya வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து பயங்கரமாக இவ இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு டாஸ்க்குன்னு கொடுத்துட்டா அதில் வந்து கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி கலாய்ச்சிட்டு இருக்கணும், அப்போ தான் வந்து ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிற ஒரு கேட்டகிரியில் வந்து எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ எனக்கு வந்து கொடுத்த ஒரு கேரக்டர் வந்து பணிப்பெண் அப்படின்ற ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க. ஒரு பணிப்பெண்ணாக என்னால் என்ன பண்ண முடியும், அவ்வளோதான் பண்ண முடியும், வேறு என்ன பேசுகிறது, அதில் பேசுகிறதுக்கே ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னது பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி ஸ்கூல் டாஸ்க்லேயும் அப்படி தான். நான் வந்து ஃபர்ஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஒரு இன்னசென்ட்டாக இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணேன், சரி நாம் தனியாக லவ் பண்ணி ஏதாவது பண்ணிடலாமோ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் ஒரு டாஸ்க் அப்படின்னாலே வந்து இவங்க எதை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு அப்படின்னா வந்து ஒருத்தர் வந்து கத்திட்டே இருந்தாங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி வந்து அவங்க செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பயங்கர குழப்பத்தில் இருக்காங்க. இப்போ வந்து இதெல்லாமே வந்து அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து மண்டைக்கு ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ அது இல்லாமல் பிக் பாஸ் வந்து கரெக்டாக ஒரு டாஸ்க்கை வேறு பற்ற வச்சிட்டாரு. ஸோ soundariya வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ட் வைஸ் வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு த்ரீ வீக் வந்து இவங்களை எவிக்டே பண்ணி ஆகணும், சும்மா வீட்டுக்குள்ளே உட்காந்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து சொன்னாங்க. பட் இவங்க இப்போ இவங்க ஒருத்தர் தான் வந்து அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கண்டென்ட்டை வந்து பயங்கரமாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். அந்த மூணாவது ப்ரோமோக்கு தான் எல்லாருமே எக்ஸைட்டடாக வந்து வெயிட்டிங். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.